Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோ வந்து சூப்பரான ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ புதுசாக வந்திருக்க ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீனை தான் இப்போ அடுத்து நம்ம டேரக்டர் கதையாக கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்குது. இப்போ முத்து பார்த்தோம் வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ சீதா ஃபோன் பண்ணி சத்யாவை காணான்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக சொல்கிறாங்க. முத்துவும் அதே செல்வமும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சத்யாவை தேடி போயிட்டு இருக்கும்போது அவங்க அந்த டெலிவரி பாயை தானே அந்த சாப்பாடு இதெல்லாம் டெலிவரி பண்ணுற வேலையை தானே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பைக்கு நிற்கிற இடத்த பார்த்ததுமே ரொம்ப பதட்டத்தோட பைக் இங்கே தான் நிற்கிதுன்னு சொல்லிட்டு அப்படியே தேடி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மாடியில் அப்படியே ஏறி போகிறாங்க. அங்கே மாடியில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சிட்டியோட வேலையாக தான் இருக்குன்னு சொல்லி முத்து ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டாரு. மாடியில் பார்த்தோம் அப்படின்னா சத்யா வந்து ஒரு சேரில் போட்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்க. உன்னை நான் இப்போதைக்கு விட மாட்டேன், உன்னை நான் எப்படி விட போகிறேன், அதாவது அடிப்பட்டா வலிக்கு போடுற ஊசி இல்லை இது, இந்த ஊசி வந்து போதை ஊசி, இந்த ஊசியை போட்டதுக்கப்புறம் வந்து நீ போதை பொருள் பயன்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லி உன்னை போலீஸ் கைது பண்ணுவாங்க. நீ நிரந்தரமாக வெளியில் வர முடியாது, உன் படிப்பெல்லாம் போயிடும், எல்லாம் நடந்ததெல்லாம் என்னை எப்படிலாம் அவமானப்படுத்துகிறாங்க, அதெல்லாம் அந்த நான் போனை செய்ய போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சிட்டி வந்து சத்யா கிட்ட நிறைய பக்கம் பக்கமாக டைலாக் பேசிகிட்டு இருக்காங்க. சத்யா பார்த்தோம் அப்படின்னா டே என்னடா பண்ணுற, ஏன்டா அப்படிலாம் பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சத்யாவை தான் கட்டி போட்டிருக்காங்களே, அதனால் சத்யாவால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அதே மாடி மாதிரி தான் தெரியுது. அந்த வீட்டோட மாடி படியில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ முத்துவும் செல்வமும் ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ஊசி போட்டு அப்படி ஒரு பிரச்சனைக்குள்ளார கொண்டு போயிட்டாங்கன்னா ஸ்டோரி உண்மையிலுமே வளவலா கொல கொலா தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே முத்து கரெக்டாக உள்ளே வந்துட்டார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அடித்து எல்லாத்தையும் பறக்க விடுவார். சிட்டியோட சாப்டரே கூட முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நிரந்தரமாக ஜெயிலில் பிடிச்சி தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடக்கிறதுக்கும் நல்லா நடந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஸ்டோரியில் சிட்டியோட கேரக்டரை கொண்டு வந்து அப்பப்போ கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்படி ஒரு மூமெண்ட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளார சத்யா மாட்டினார் அப்படின்னாக்கா அடுத்து ஒரு 2-3 வாரத்துக்கு சத்யாவோட கதையை வச்சு ஒரு மாதிரி ஓட்டிட்டு கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ளார சத்யா மாட்டினார்னா அந்த பக்கத்து அவர் ஸ்ட்ரிக்டான போலீஸ்னு வேறு காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவர் வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு இப்போ கடைசியில் பைக்கில் போனார் அப்படி இப்படின்னாக்கா போதைப் பொருளோடு போனாருன்னு சொல்லிட்டு அவர் இன்னும் சத்யா மேலே பயங்கரமாக கேஸெல்லாம் போட்டு சீதாவோட கல்யாணம் தள்ளி போய் அப்படி இப்படின்னு நிறைய கதையை யோசிக்க முடியுது. நம்ம டேரக்டருக்கு கதைக்கு பஞ்சமே இல்லைங்கிறது ஏற்கனவே நம்ம பக்கம் பக்கமாக பேசி பேசி வச்சுருக்கோம். அதுவும் siragadikka aasai சீரியலில் இருக்கக்கூடிய கதையெல்லாம் சொல்லணும் அப்படின்னா எல்லா கதையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு வச்சிருக்கிறாங்க. எந்த கதையை வேணால் அவங்க லீடிங்காக எடுத்து அந்த கதையை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்து இருக்க ஸ்டோரி என்னங்கிறது வரக்கூடிய ப்ரொமோ வச்சு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ வச்சு நம்ம என்னன்னு சொல்லி முடிவு பண்ணலாம். இப்போதைக்கு இந்த ஸ்டோரியை வச்சு பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்த படம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம தல அஜித் சாரோட படம் குட் பேட் அக்லியில் இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை, அவரோட மகனை இப்படி தானே பிரச்சனை பண்ணி உள்ளே தள்ளி விடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து சத்யா வந்து ஏதோ பிரச்சனையோட உள்ள தள்ளி விடுற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.